இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தீவிர முயற்சி எடுத்தார்.
தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
அது மட்டுமல்ல, தொழிலாளர்களின் தோழனாக இருந்து தொழிற்சங்கங்களில் கலந்து கொண்டதனால் கைது செய்யப்பட்டு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றார்.
அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஆக அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறுவதில் நாமெல்லாம் பெருமைப்படுகிறோம். அந் அவர் பெயரில் உள்ள தூத்துக்குடி துறைமுகத்திற்கு சமீபத்தில் நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயில் மேம்பாட்டு திட்டங்களை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார். ஆக தமிழக நலனில் அக்கறை கொண்ட மத்திய அரசு இதை போல நல்ல திட்டங்களுக்கு, அதே போல நமது துறைமுகம் இங்கே சென்னை துறைமுகத்திற்கு எண்பது கோடி ரூபாயில் வளர்ச்சி திட்டங்களை சமீபத்தில் அமைச்சர் வந்து அறிவித்தார்கள். ஆக தமிழக வளர்ச்சியில் மத்திய அரசு அக்கறை கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று நிதிக்குழு வந்திருக்கிறது. நிதிக்குழுவில் தனது கோரிக்கைகளை மரியாதைக்குரிய முதலமைச்சர் வைத்திருக்கிறார். இந்த மாநிலத்தை சார்ந்தவர் என்ற முறையில் அதிகமான நிதி பகிர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதைத்தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னால் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கையை வலிமையாக வைத்திருக்க வேண்டும். அரசியல் ஆக்காமல் ம- தமிழக மக்களுக்கான அவசியத்தை சென்று பகிர்ந்திருக்க வேண்டும். இன்னைக்கு நிதிக்குழு இங்கே வந்திருப்பது மகிழ்ச்சி. அவர்கள் நமது கோரிக்கையை, மாநிலத்தின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாநிலத்திற்கான நிதி பகிர்வை கொடுக்க வேண்டும். ஆனால் இதே திராவிட முன்னேற்ற கழகம் உடனிருந்த இரு ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் மத்திய அரசில் இருக்கும்பொழுது உள்ள நிதி பகிர்வை விட இந்த அரசு நிதி பகிர்வை அதிகரித்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் உட்பட அதற்கான நிதியை அதனால் நிதி ஆயோக் போன்ற கூட்டங்களுக்கு புற வேண்டும் என்ற கோரிக்கையும் நாம் இங்கே வைக்கிறோம். அதே போல பல நிறுவனங்கள், மூன்று நிறுவனங்கள், அதாவது சிறுசேமிப்பு துறை, மூன்று துறைகள், சிறுசேமிப்பு துறை, ஓய்வூதியத்துறை, தமிழக அரசின் கணக்கெடுப்பு துறை, இந்த மூன்று துறையையும் இப்பொழுது இணைத்து அந்த துறைகள் இல்லாமல் ஆக்கி இருக்கிறார்கள். ஆக ஓய்வூதியம் என்பது, பழைய ஓய்வூதியம் என்பது இந்த அரசு ஊழியர்களுக்கு ஒரு கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக எதையெல்லாம் சொன்னார்களோ அதையெல்லாம் மறுத்து வருகிறார்கள் என்பதற்கு இந்த நடவடிக்கை ஒரு சான்று. தமிழக மக்களின், அதே போல இப்ப மருத்துவர் என்ற முறையில் சொல்கிறேன், மருத்துவ உயர்கல்வி மருத்துவத்துறையின் கலந்தாய்வில் அரசு மருத்துவர்களுக்கான இடங்களை தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவர்கள் பெற முடியாததற்கு காரணம் தமிழகத்தில் உள்ள அரசு பணி மருத்துவர்களுக்கான காலி பணியிடங்களை சரியான நேரத்தில் நிரப்புவதனால் தான். இன்னைக்கு சமீபத்தில் கூட ஒரு புற்றுநோய் தலைமை மருத்துவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அப்பொழுது எல்லோரும் என்ன சொன்னார்கள் என்றால், அந்தந்த துறைக்கு அதிகமான மருத்துவர்கள் வேண்டும், அரசாங்க துறையில் பணியாற்றும் பொழுது அந்தந்த துறைக்கு அதிகமான மருத்துவர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது உயர்கல்வியில் தமிழகத்தை சார்ந்த அரசு மருத்துவர்கள் அதற்கான சிறப்பு மருத்துவத்துறையில் சேர முடியாத ஒரு நிலையை தமிழக அரசு ஏற்படுத்தி இருப்பது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழக அரசின் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாததால் தான் அரசு மருத்துவர்கள் அதிகமாக சிறப்பு துறையில் சேர முடியாமல் போனது என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆக பல துறைகளில் இப்படி தோல்வி அடைந்து கொண்டிருப்பதை முதலில் முதல்வர் சரி செய்ய வேண்டும். முதல்வர் திருமாவளவனோட மனதை புரிந்து கொண்டு அதை சரி செய்கிறேன் என்று சொல்கிறாரே தவிர தமிழக மக்களின் மனதை புரிந்து கொண்டு சரி செய்கிறாரா என்று தெரியவில்லை. திருமாவளவன் என் மனதிற்குள்ளதை அப்படியே திருமாவளவனை புரிந்து கொண்டு ஒரு வருடத்திற்கு முன்னால் அவர் சிப்காட் தொழிற்சாலை கேட்டார், அதனால் நான் அதை ஒரு வருடத்திற்குள் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லுகின்ற தமிழக முதலமைச்சர், அப்படி என்றால் அண்ணன் திருமாவளவன் மாநாடு நடத்தி ஒரு கோரிக்கை வைத்தாரே, பூரண மதுவிலக்கு வேண்டும், டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று, அந்த கோரிக்கையும் நிறைவேற்றுவாரா? ஆக அண்ணன் திருமாவளவன் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்தால் அவர் சொன்ன இந்த கோரிக்கை எத்தனை நாட்களுக்குள் நிறைவேற்றப் போகிறீர்கள் என்ற சூழ்நிலையிலனா இருக்கிறேன் சொல்லும் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். அதனால் அவர் கேட்க மாட்டார், நாம கேட்போம். இன்னைக்கு அவர் மனதிற்கு நெருக்கமானவர், அவர் வைக்கிற கோரிக்கையெல்லாம் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லும் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவர்களின் மதுவிலக்கு கோரிக்கையை என்று நிறைவேற்றப் போகிறார் என்று சொன்னால் நலமாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக சகோதரி கஸ்தூரி அவர்களின் கைது, அவர் தவறான கருத்துக்களை சொன்னார், அதற்கான மன்னிப்பு கேட்டார். ஆனால் அதே நேரத்தில் அவரை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை அல்ல என்பதும் காங்கிரஸ்காரங்க கேட்க மாட்டாங்க. தலைவர் கொலையுண்டு இத்தனை மாதங்கள் ஆகிறது, அந்த கொலையாளிகளை இன்னும் கண்டுபிடிக்கல. வேங்கை வயலில் மக்கள் குடிக்கும் குடிதண்ணீரில் மலம் கலந்தவர்களை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. எவ்வளவோ பிரச்சனைகளில் உள்ள தீவிரவாதி குற்றவாளிகளை கண்டுபிடிக்காமல் கஸ்தூரி அவர்களை தீவிரவாதி போல ஒரு நடத்துவது என்பது நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள். கருத்து பகிர்வல் கூட சில பேர் கருத்துக்களுக்கு தீவிரமாக அவர்களை தண்டிக்கிறீர்கள், சில பேரை அவர்கள் அப்படியே விட்டுவிடி. ஒரு மருத்துவர், ஒரு நடிகை கூட, திரைப்பட கலைஞர் கூட ஒரு மருத்துவர் மீது அவர் தவறாக எங்களை பற்றியெல்லாம் பேசினார் என்று புகார் அளித்தார். இன்று வரை அவர் மீது நடவடிக்கை இல்லை. ஆக பாராபட்சமாகத்தான் இவர்களது கருத்துரிமை பாதுகாக்கப்படுகிறது என்பதையும் நாம் இங்கே வலியுறுத்த வேண்டும்.
மீட்லயே வந்து இந்த கத்தி குத்துப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிற பாலாஜி அவங்கள பத்தி நீங்க பேசுனீங்க. அந்த கத்தி குத்துப்பட்ட நம்ம யாருமே நியாயப்படுத்தல. அதே நேரம் அந்த சமூகம் வந்து ஒரே ஒரு இளைஞரை வந்து ஒரு குற்றவாளியை ஆக்கி இருக்குது. ஏன் அந்த தாயை போய் பார்க்கணும்னு வந்து பெரிய எந்த தலைவர்களுக்குமே தோணல? ஏன்னா நாளைக்கு ஓட்டு கேட்கும் போது நம்ம அந்த மனிதர்கள்ட்ட தான் முதல்ல போய் நிக்க போறோம்.
இல்ல இல்ல அந்த இன்னும் சொல்லப்போனா உங்ககிட்ட சொன்னா அந்த தாயோட மகன்கிட்டே நான் பேசினேன். அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா எனக்கும் அந்த எண்ணம் இருந்தது, நியாயப்படுத்தவே இல்லை. மீது அவர்கள் நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் மறுபடியும் அரசாங்க மருத்துவமனைக்கு வர மறுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மறுபடியும் அவர்கள் சிகிச்சையை தொடர்வதற்கு நேற்று அவர்கள் தனியார் மருத்துவமனையை அணுகியிருக்கிறார்கள். அவர்கள் சிகிச்சையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதையும் நான் கேட்டு தெரிந்து கொண்டேன்.
அவங்க தனியார் மருத்துவமனையில வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்கல்ல, டாக்டர்ஸ், அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
இல்லை, இது இப்போ வந்து தெலுங்கானால அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்க மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் தனியார் மருத்துவ தொழில் புரிவதை தடை செய்ய வேண்டும் என்ற அழுத்தமான கருத்துடையவள் நான். ஏன்னா நான் தனியார் மருத்துவக் கல்லூரியிலும் பணியாற்றி இருக்கிறேன், அரசாங்க மருத்துவக் கல்லூரியிலும் படித்திருக்கிறேன். தனியார் அரசாங்கத்தில் அவர்கள் நோய் எல்லா மருத்துவர்களையும் நான் அப்படி சொல்லல, மருத்துவர்களின் கவனம் சிதைவுறுகிறது என்று சில நோயாளிகள் சொல்கிறார்கள். இப்ப தெலுங்கானால கூட இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது, பல மாநிலங்களில் இது இருக்கிறது. அரசாங்க மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் தனியாக தொழில் செய்வது தடுக்கப்படும், தடுக்க வேண்டும். அப்படி ரெண்டும் தொழில் செய்யணும்னா அவங்க எதுன்னு செலக்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனா அரசாங்க மருத்துவமனைகளில் பணிபுரியும் மருத்துவர்கள் அரசாங்கத்தில் மட்டும்தான் பணிபுரிய வேண்டும் என்ற ஒரு திட்டம் வந்தால் இன்னும் அவர்கள் கவனம்.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கஸ்தூரியை தீவிரவாதியை போல் நடத்துவது பாரபட்சத்துடன் நடந்து கொள்வதை காட்டுகிறது என அவர் தெரிவித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.